Hello all, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் எந்த புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதைகளின் கதை பை சு. வெங்கடேசன் அவர்களோடது. எப்பயும் போல் விகடன் பப்ளிகேஷன் தான், ஆயில் பிரிண்ட் தான். இதை பற்றி சொல்லவா வேணும்? விகடன் பப்ளிகேஷனுக்கு நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட அந்த விலைப்பட்டியல், விகடனோட விலைப்பட்டியலோட புக் ஒன்று இருக்குது. அந்த புக்கு, அப்புறம் என்கிட்ட இருக்க விகடன்லேயே ஒரு 5-6 புக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 5-6 புக்கு, அப்புறம் விகடனோட விலைப்பட்டியல் புக்கையும் சேர்த்து நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வீடியோ போட்டுருவோம், ஓகேவா? ஸோ இந்த புக்கோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 175 ருபீஸ் விகடன். பேஜஸ் பார்த்தீங்கன்னா 128 pages, oil print. Okay, வேறு என்ன சொல்லணும் இந்த புக்கை பற்றி? அவ்வளோதான், புக்கை பற்றி அவ்வளோதான். சரி, புக்குக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to our channel, stick with book. சரி, ஓகே, இந்த புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். படிக்க நம்மளை ஈஸியாக டெம்ப் பண்ணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோ காட்டுறேன். தோ சூப்பராக இருக்குல்ல? ஒரு ஃபோட்டோக்காக இல்லை, நிறைய ஃபோட்டோ இருக்குது. அதில் இன்னொரு ஃபோட்டோலாம் செமையான ஃபோட்டோ. இது ஓகே, சுமாரான ஃபோட்டோ. இன்னும் ஒரு ஃபோட்டோ இருக்கே, தோ இந்த ஃபோட்டோவில் தாங்க விழுந்தன்ற மாதிரி அப்படி இது ஒரு செம்ம பிக்சர். நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ இருக்குது. இது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன இந்த புக்கு படிக்கிறதுக்கு டெம்ப் பண்ணதுக்கான காரணம், ஓகேவா? ஸோ இந்த புக்குக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 கட்டுரை இருக்குது. 12ஆ? இருங்க செக் பண்ணிடுவோம். அப்பாடி 12 தான், 12 கட்டுரை இருக்குது, ஓகேவா? இது 12மே சூப்பராக மஸ்ட் ரீட், கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நான் இந்த புக் எடுத்தப்ப அந்த காதுகள் புக்கை படித்து முடிச்சுட்டு நான் அடுத்து எடுத்த புக் வந்து இந்த கதைகளின் கதை தான். காதுகள் படிச்சுட்டு ஒரு வாரமாக எந்த புக்குமே நான் படிக்கலை. ஸோ சும்மா ரேண்டமாக இந்த புக்கு எனக்கு கிஃப்டாக கைக்கு வந்துச்சே, சரி பார்ப்போமே எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தேன். பார்த்தோன்னே சரி நமக்கு இப்போ தான் நமக்கு தான் எந்த கதையுமே படிக்க தோணலையே, ஃபெமிலியரான ஒரு கதையாக படிப்போம்னு சொல்லிட்டு கீழடி இருந்துச்சு. ஓகே, கீழடி தான் நமக்கு ரொம்ப பிடிக்குமே, படிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு 55வது பேஜுக்கு போனேன். வந்துருச்சு கீழடி, ஓகேவா? இந்த பேஜ் ஃபுல்லாக படித்தேன். கதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகே, இங்கேயும் படித்தேன். கன்ஃபார்ம் நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்கடா கேட்டோம் எங்கடா கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்தா இந்த வைகை நதி நாகரிகம்ல ஒரு கட்டுரையாக இருக்குது இந்த கீழடியோட புனைவும் அரசியலும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதோ தெரியுதா? இங்கே பாருங்க, டாபிக் கூட மாறல.
அதே நான் இதே நான் ரெண்டுலேயும் அப்படியே அப்பட்டமாக எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஓகேவா? இந்த கட்டுரை மட்டும் படித்ததில் எனக்கு செம்ம காண்டு. என்னடா இது, விகடனுக்கு நம்மளை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா, எதுக்கு இதில் ஆட் பண்ணி வைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கட்டுரை ஃபுல்லாமே ஆல்ரெடி நான் வைகை நதி நாகரிகம்லேயே படிச்சுட்டேன், அதுவே தான் அப்படியே எழுதி வச்சுருக்கீங்க, நான் ஏன் மறுபடியும் இந்த புக்கை காசு போட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி சரியான கடுப்பு. ஓகேங்களா? டிசப்பாயிண்டட் தான் எனக்கு அந்த விஷயத்தில். என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. எப்படி இருக்குது படிக்கிறவங்கள, புக்கை வாங்கி படிக்கிறவங்கள பார்த்தா முட்டாள் மாதிரி இருக்கா? ஏன்னா இதை ஆல்ரெடி நான் இப்போ வைகை நதி நாகரிகம் வாங்கிட்டேன், இதுவும் வாங்கியாச்சு. இப்போ நான் இந்த புக்கை படித்தேன்னா எனக்கு எப்படி இருக்கும், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணேன், நல்ல தங்கால் கதையை படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். நல்ல தங்கால் கதையை படிக்க ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு 2 கதை போனோன்னும் இதையும் எங்கேயோ படிச்சிருக்கமேடான்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வைகை நதி நாகரிகத்தை எடுத்து தேட ஆரம்பித்தேன். அதில் இல்லை. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, தேசாந்திரியில் நல்ல தங்காலை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னடா இது, எடுத்து படிக்கிற கதையெல்லாம் ஆல்ரெடி எங்கேயோ வந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டிசப்பாயின்மெண்ட் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் நான் படித்த கட்டுரை எல்லாமே மாஸ் வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். வளரியாக இருக்கட்டும், போக்கிரியாக இருக்கட்டும், அப்புறம் என்ன பாவமூட்டையின் என் புகையிலை விடுத்தூது, இந்த மாதிரி இது எல்லாத்துலேயும் என்னோடய ஃபேவரட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே என் ஃபேவரட் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, எல்லா கதையும் நல்லா இருந்துச்சு. என்ன இந்த 2 கதை எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இன்கேஸ் அது தெரியாமல் இருந்திருந்தால் எனக்கு இன்னுமே பிடிச்சிருக்கும். இதில் மாசான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடத்துல காவல் கோட்டத்தோட ரெஃபரன்ஸ் வச்சுருக்காரு. இதை படித்து பெய்டு ப்ரொமோஷனா இல்லை என்ன ப்ரொமோஷன் தெரில, அவருக்கு அவரே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாரா மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டாரான்னு தெரில. பட் ஆனால் நமக்கும் சில இடத்துல நமக்கு வந்து அதை படிக்கணும் அப்படின்ற ஆசையை தூண்டிடுது. இன்னொரு பக்கம் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இன்னொரு புக்கை பற்றி சொல்லியிருக்காரு, அடுப்பங்கரை ஆவணம் அப்படின்ற இந்த 8வது கட்டுரையில். ஸோ இதில் ஒரு புக்கை பற்றி சொல்கிறாங்க. என்னென்னா இந்து பாகசாஸ்திரம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ யார் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு ஓல்டு புக் ஷாப்பில் ஆத்தர் பேர் வந்து ராமச்சந்திர ராயரால், ஓகேவா, ராமச்சந்திர ராயல் அதான் அவர் பேர். புக்கு பேர் வந்து இந்து பாக சாஸ்திரம். யாராவது நீங்கள் ஏதாவது ஒரு ஓல்டு புக் ஷாப்லையோ இல்லை எங்கேயாவது கண்ணில் பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு எனக்கு இந்த புக்கு வாங்கி கொடுத்துருங்க, இல்லை என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். எனக்கு அந்த இந்து பாக சாஸ்திரம் புக்கு வேணும். எதனால் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் எப்படி சமைக்கணும்னு ஒரு புக்கே எழுதியிருக்காங்களாம். அதில் எக்கச்சக்க மெனு இருக்குது. அது இந்த ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான டாப்பிக்காக இருந்தாலும் அந்த புக்கில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காவல் கோட்டத்தை விட நான் இப்போ எந்த புக் படிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு கேட்டால் அந்த இந்து பாக சாஸ்திரம் தான். ஓகேவா? ஸோ கதைகளின் கதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் சு. வெங்கடேஷனோட புக் படிக்கிறீங்கன்னா இதை படிங்க.
அதை விட்டுட்டு ஆர்வமாக போய் வைகை நதி நாகரிகம் வாங்கிட்டீங்க அப்படின்னா இதை படிக்காதீங்க, வெறுத்துருவீங்க. ஃபஸ்ட்டு டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். ஓகே, அதுக்கப்புறம் உங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும், இருந்தாலும் அந்த காயம் ஆறாது. ஸோ எனிவே, thanks for வாட்சிங். இந்த மாதிரி வேறு ஏதாவது புக்கில் உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது புக்கில் வந்த கதையே திரும்ப வந்திருக்கா, அந்த மாதிரி ஆத்தரில் ஏதாவது ஒரு பப்ளிகேஷன் இல்லை ஏதோ ஒரு கதை உங்களுக்கு தெரிஞ்ச கதை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Don't forget to subscribe. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நான் ஏதாவது புக் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.